Jaya T V நேயர்களுக்கு நமஸ்காரம். அர்த்தமுள்ள ஆன்மீகம் பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொன்னா, ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். பெற்றோரினுடைய சந்திராஷ்டம நாட்களில் குழந்தை பிறந்தால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? அப்படி என்றால் அதற்கான பரிகாரம் என்ன அப்படிங்கிறது தான் அவருடைய கேள்வி. நிச்சயமாக எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இதனை மனதிலே நிலைநிறுத்த வேண்டும். பெற்றோருக்கு chandrashtamam என்று சொன்னால், முதல்ல சந்திராஷ்டமம்னா என்னன்னா ஒரு டென்ஷனா இருக்கக்கூடிய விஷயம் தானே. ஒரு பரபரப்பாக இருப்போம், மனதிலே ஒரு படபடப்பு என்பது அதிகரித்து கொண்டே இருக்கும். பொதுவா பிரசவம்னாலே எல்லாருக்குமே அப்படித்தானே இருக்கும். அது சந்திராஷ்டம நாளா இருக்கணுங்கிற அவசியம் இல்லையே. ஒரு பிரசவத்திற்கு செல்கின்ற பெண்ணினுடைய மனநிலை எப்படி இருக்கும், அவளுடைய கணவனினுடைய மனநிலை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. நல்லபடியா பிரசவம் ஆகணும், நல்லபடியா பிரசவம் ஆகணும் தானே அவர்கள் படபடத்து கொண்டே இருப்பார்களே. அதிலும் சந்திராஷ்டம நாளாக இருந்தால் இன்னமும் அந்த படபடப்பு என்பது அதிகமாக இருக்கும். இது எல்லாவற்றையும் விட அடிப்படையான ஒரு சூக்ஷ்மம் அப்படிங்கிறத சொல்றேன். பெரும்பாலும் அதாவது ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம ஒரு சர்வேன்னு எடுத்து பார்த்தோம்னா, ஈவன் நம்ம இல்லத்திலேயே கூட நம்ம அப்பா அம்மாவுடைய நட்சத்திரம் என்ன, நாம் பிறந்த நட்சத்திரம் என்னங்கிறத நீங்க கம்பைன் பண்ணி கூட பார்க்கலாம். பெரும்பாலும் சொன்னோம்னா இந்த தலைப்பிரசவம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, இந்த தல தலைச்சன் குழந்தை அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அது பெரும்பாலும் செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நம்ம ஒரு சர்வே எடுத்து பார்த்தோம்னா எழுபத்தைந்து சதவீத மக்களுக்கு சந்திராஷ்டம நாளிலே, அதாவது அந்த பெற்றோர்களுடைய சந்திராஷ்டம நாளிலே குழந்தை பிறப்பதே இல்லை அப்படிங்கிறது தான் நிஜம். அவர்களுடைய அனுஜன்ம நாளிலோ அல்லது திரிஜன்ம நாளிலோ தான் அந்த குழந்தையானது பிறந்திருக்கும். அனுஜன்மம் திரிஜன்மம்னு சொன்னா இவர்களுடைய நட்சத்திரத்திலிருந்து ஒன்பதாவது நட்சத்திரமாகவோ அல்லது ஒரு பத்தொன்பதாவது நட்சத்திரமாகவோ தான் குழந்தை பிறந்திருக்கும். அல்லது இவர்களுடைய நட்சத்திரத்திலே கூட பிறந்திருக்கலாம். ஏக நட்சத்திர சாந்தி அப்படின்னு கூட சொல்லுவா. பெற்றோரினுடைய நட்சத்திரத்திலே கூட குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பு என்பது அதிகமாகவே உண்டு. அதனாலதான் நம்முடைய பெற்றோர்கள் ஏக நட்சத்திர சாந்தி அப்படிங்கிறது வச்சிருப்பா. பெரும்பாலும் சந்திராஷ்டம நாளிலே குழந்தை பிறப்பதில்லை. ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் பிறக்கலாம் அப்படின்னு இருக்கு. அப்படி பிறந்தால் கூட என்ன ஆகும்னு சொன்னா, அந்த அளவுக்கு அதிகமான படபடப்பின் காரணமாக அந்த இரத்த போக்கு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த பெண்மணிக்கு சந்திராஷ்டம நாளிலே, அதாவது ஒரு தாய்க்கு தன்னுடைய சந்திராஷ்டம நாளிலே குழந்தை என்பது பிறக்கும் பொழுது அந்த இரத்த போக்கு என்பது அன்றைய தினத்திலே அதிகமாக இருக்கலாம். இப்படி வேணா எடுத்துக்கலாமே. அதுக்கு பரிகாரம் என்னன்னு சொன்னா, ஒரு பிரசவ வலி அப்படிங்கிறது அந்த பெண்ணிற்கு சந்திராஷ்டம நாளிலே எடுக்கிறது அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அவள் பிரசவத்திற்கு புறப்பட வேண்டும் என்று சொல்லும் பொழுது அழகா ஒரு டம்ளர் பாலை அருந்திவிட்டு அவள் புறப்பட வேண்டியது.
பால் மற்றும் கையிலேயே கொஞ்சம் ஜலம் நிறையா வச்சுக்க வேண்டியது, அப்பப்போ தூத்தம் குடிச்சுட்டே இருக்க வேண்டியது. இந்த மாதிரி செய்யும் பொழுது அவருடைய படபடப்பு என்பது இந்த இரண்டு திரவங்களுமே, இந்த பால் என்கின்ற திரவம், இந்த வெறும் ஜலம்னு சொல்றோம் இல்லையா, இந்த தீர்த்தமும் சந்திரனுடைய ஆதிக்கம் பெற்ற விஷயங்கள். இவற்றை அருந்தும் பொழுது கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிட்டுட்டே வரும் பொழுது அவர்களுக்கு அந்த படபடப்பு என்பது குறைந்திருக்கும், அவர்களுடைய ஆரோக்கியம் என்பதும் நன்றாகவே இருக்கும். இப்படி நம்ம எப்படி தெரியுமா புரிஞ்சுக்கிறோம், எனக்கு சந்திராஷ்டமத்துல இவன் பிறந்திருக்கான், அதனால காலம் முழுக்க இவனுக்கு இவனால எனக்கு தொல்லை, எனக்கு சந்திராஷ்டம நாள்ல என் பொண்ணு பிறந்திருக்கா, அதனால இவளால எனக்கு காலம் முழுக்கவும் ப்ரெஷர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய தவறான பிரச்சாரங்கள் செய்யப்பட்டு வருகின்றன. இதிலே எள்ளளவும் உண்மை என்பதே கிடையாது. அஷ்டம நாளிலே குழந்தை பிறக்கும் பொழுது இவர்கள் இருவருக்கும் ஷஷ்டாஷ்டகம் என்பது இருக்கலாம். இவர் ஒரு மாதிரி செயல்பட்டால் இவருடைய குழந்தை என்பது வேறு மாதிரியாக செயல்படலாம். ஆனால் இதனால் எந்த விதமான ஒரு கான்ட்ரவர்சி அப்படிங்கிறதெல்லாம் வராது. அந்த குழந்தையினாலே இவர்களுக்கு நிச்சயமாக எந்தவித தொல்லையும் இருக்காது. நம்ம ஒரு twenty five percentage of the குழந்தைகள் வந்து சந்திராஷ்டம நாளில் பிறக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அது கூட எப்படி தெரியுமா இருக்கும், ஒரு மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு விருச்சிக ராசியிலே குழந்தை பிறக்கலாம். அதே மாதிரி பார்த்தோம்னா ஒரு துலா ராசிக்காரர்களுக்கு ஒரு ரிஷப ராசியிலே குழந்தை என்பது பிறக்கலாம். இதனை நாம் சந்திராஷ்டம கணக்கிலேயே எடுத்துக்கொள்ள முடியாது. ஏன்னு சொன்னோம்னா இந்த மேஷ விருச்சிக ராசி இரண்டிற்குமே அதிபதி செவ்வாய் தான். இந்த செவ்வாயினுடைய குணத்தை தான் அந்த பெற்றோரும் பெற்றிருப்பார்கள், அந்த குழந்தையும் பெற்றிருக்கும். அதே மாதிரி தான் துலா ராசிக்கு அதிபதி என்பது சுக்கிரன், அவருடைய அஷ்டமஸ்தானம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம், அந்த ரிஷபத்திற்கு அதிபதியும் சுக்கிரன் தான். ஆக இந்த பெற்றோருக்கும் சரி அந்த குழந்தைக்கும் சரி சுக்கிரனுடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் தான் அதிகமாக இருக்குமே தவிர இவர்களுக்குள்ளே அந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெருசா வரவே வராது. ஆக பெற்றோரினுடைய சந்திராஷ்டம நாளிலே குழந்தை பிறந்தால் எந்த விதமான பாதிப்பும் நேரவே நேராது. அதனால் பெரிய பிரச்சனை எதுவும் கிடையாது. எனக்கு சந்திராஷ்டம நாள்ல குழந்தை பிறந்துருச்சு, வாழ்க்கை முழுக்க இவனால் எனக்கு பிரச்சனை தான் இருக்குமோ பிரச்சனை தான் இருக்குமோ அப்படின்னு நம்மளா தவறா நினைச்சுட்டே வந்தோம்னா அந்த நினைப்பின் காரணமாகத்தான் நமக்கு பிரச்சனை என்பது வருமே தவிர நிச்சயமாக அந்த குழந்தையினால் நமக்கு நன்மைதான் உண்டாகும். இந்த அடிப்படையான ஜோதிடவியல் உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு புரிந்து கொண்டு அந்த பிரசவ நாள் கிளம்பும் போது பார்த்துக்கோங்க, இதுல அப்பாக்கு சந்திராஷ்டமமா இருக்குன்னு சொன்னா எந்த கவலையுமே இல்லை. எந்த ஒரு தகப்பனுக்குமே ஒரு படபடப்பு என்பது இருக்கத்தானே செய்யும். எனக்கு குழந்தை பிறக்க போறது, அந்த குழந்தைய பார்க்கணுங்கிற அந்த ஆவல், என் மனைவி நல்லபடியாக இருக்க வேண்டும், அவள் ஆரோக்கியத்துடன் இருக்க வேண்டும், அது சுகப்பிரசவமாக ஆக வேண்டும், அவளுக்கு பிறக்கின்ற குழந்தையும் ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லி அவனுக்கு ஒரு படபடப்பு டென்ஷன்ங்கிறது இருந்துகிட்டு தானே இருக்கும். இதனால பெருசா என்ன பிரச்சனை வந்துட போறது? அந்த குழந்தையை அப்படி பார்க்கும் பொழுது, முதன் முதலிலே அந்த குழந்தையை பார்க்கும் பொழுது அன்றைய தினத்திலே அவனுக்கு சந்திராஷ்டமமாக இருந்தால் கூட அது அத்தனையுமே அந்த குழந்தையினுடைய முகத்தை பார்க்கும் பொழுது காணாமல் போயிடும் அல்லவா? ஒரு மகிழ்ச்சி தானே அந்த இடத்திலே இருக்கும். இதுதானே அடிப்படையான உண்மை. இந்த உண்மையை நாம் புரிந்து கொண்டாலே எல்லா நாளுமே நமக்கு நல்ல நாட்களாகத்தானே அமையும். அந்த குழந்தையினாலே நமக்கு மன மகிழ்ச்சி என்பது பரிபூரணமாகத்தான் கிடைக்கும். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.